ஹலோ வீவர்ஸ், மகாநதி பிரமோ காவேரி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுன்றாங்க. என்கிட்ட என்ன சொல்ல போறீங்கன்றாங்க. காவேரி, நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன் தெரியுமா? என்னுடைய லைஃப்பில் நீ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தின்றாங்க. பொய் சொல்லாதீங்க, ஏன்னா நான் வந்து உங்களுக்கு முக்கியமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்னோட லைஃப்பில் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்க, ஏங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன காவேரி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்றாங்க. எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே தான் தெரியணும்னு அந்த இடத்துல வந்து சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே காவேரி ஷாக் ஆகுறாங்க. இது என்ன தெரியுமா, நம்ம போட்டுக்கணும் அக்ரிமெண்ட்டு. என்னங்க இந்த அக்ரிமெண்ட் இன்னோட முடிய போது, பிரிஞ்சு போக சொல்றீங்களா அப்படின்னுவாங்க. அப்புறம் நம்மளோட விஜய் இருந்துட்டு அதுதான் இல்லைன்றாங்க. காவேரி, நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு உனக்கு தெரியலன்றாங்க. இப்போ நான் வெளியில வந்தோடனே வெளியில பக்கம் போயிட்டு இருந்தானு நினைக்கிறேன், ஆனால் அதுதான் இல்லை, வெளியில அவ சரி பண்றதுக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன். அப்புறம் இது அக்ரிமெண்ட் பேப்பர்னு சொல்லிட்டு காவேரி முன்னாடி கிழிக்கிறாங்க. இங்க பாரு, இதோட இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் முடிஞ்சு போட்டோம், இனி நம்ம சந்தோஷமா வாழணும், இந்த அக்ரிமெண்ட் இனி இல்லவே இல்லை, இது வந்து ஒரு கனவா நினைச்சு மறந்துடுன்றாங்க. இனி நம்ம சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை காவேரி முன்னாடி கிழிச்சிடுறாங்க. காவேரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃப் ஃபுல்லாக நீ என் கூடவே இருந்தால் போதும் காவேரின்வாங்க. விஜய் போயிட்டு சொன்ன உடனே காவேரி போய் விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank.